எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. முதல்ல இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் sriram junction சார்பாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி காலையில் நாலரை மணிக்கே எழுந்தாச்சுங்க. எழுந்து வாசலை திறந்துட்டு, மேலே வாசலை திறந்துட்டு சுவாமி பாட்டு காலையிலே போட்டு விட்டுருவேன் எப்போவுமே. போட்டுட்டு இன்றைக்கி ஒவ்வொரு வேலையை என்னென்ன செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டலான்னு இருக்கேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றதுனால காலையிலே வந்து விநாயகர் அஷ்டோத்திரம், சதநாமாவளி எல்லாமே இன்றைக்கி வந்து டிவியில் போட்டாங்க. இன்றைக்கி சுவாமி பாட்டு போட்டு விட்டுட்டு ஒரு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பிக்கலாம். நாலரைக்கு எழுந்தேன். கதவு திறந்து ஒவ்வொரு வேலையாக ரெடி பண்ணும்போது நாலே முக்கால் ஆயிடுச்சுங்க. கிச்சன் வந்து நைட்டே வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றாமல் பருப்பும் அரிசியும் போட்டு வச்சுருந்தேன். கொழுக்கட்டைக்கு அரிசியும் வடைக்கு பருப்பும் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டு போனோம்னா நம்ம வாசல் பெருக்கிட்டு வந்துட்டு குளித்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி போட்டு ஒரு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சிடலாம் அப்படின்னு ஊற வச்சுருக்கேங்க. இப்போ வந்து வாசல் தெளிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். காலையில் இப்போல்லாம் வந்து வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து பாரிஜாத பூ பூக்குது. அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளிக்கணும். பால் காய்ச்சலாம் அப்படின்னு நினச்சேன். சரி, வாசலில் வந்து தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க எப்போவுமே வாசலை வந்து ரெண்டு சொம்பாவது தண்ணியை ஊற்றி விட்டுட்டு தாங்க அதுக்கப்புறம் அடுப்பையே பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. அதனால் சரி வாசலில் ரெண்டு சொம்பு தண்ணியை தெளித்து விட்டுட்டு பால் குக்கரில் பாலை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாசல் பெருக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நல்லா ரெண்டு சொம்பு தண்ணியை தெளிச்சாச்சுங்க. வாசலில் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த பாரிஜாத பூலாம் வந்து கீழே கொஞ்சம் விழுந்திருக்கு. அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு பால் குக்கரில் பாலை வச்சுட்டு வந்துட்டு தாங்க அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போடணும். இப்போ பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பூ தாங்க பூத்து இருந்தது. அதே மாதிரி குண்டு மல்லியும் பூத்திருந்தது. நான் எழுந்த கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரரும் எழுந்துட்டார். அதுக்குள்ளே மணி அஞ்சு அஞ்சே கால் ஆயிடுச்சுங்க. பின்னாடி பக்கம் நல்லா கழுவி விட்டுட்டு துளசி மாடமும் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வாசல் பக்கம் பெருக்கி கோலம் போடணும். இப்போ ஒரு பல் தேய்ச்சிட்டு வர்றதுக்குள்ளே டிகாஷன் போட்டு வச்சாச்சுங்க. பாலும் காய்ச்சி வச்சுட்டேன். பல் தேய்ச்ச கையோடு அவர் காஃபி குடிச்சிடணும், பசி தாங்க மாட்டார். அதனால் காஃபியை கலந்து வச்சுட்டு வாசல் தெளிக்க போகலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இங்கே பாருங்கள், இன்னும் இருட்டாக தான் இருக்குது. சரி, வாசல் தெளிக்க போகலாம். தண்ணி தெளிக்கும்போது கருப்பியை காணோம். இப்போ கதவை திறந்து பார்க்கலாம், வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் எப்போவுமே நான் வாசல் தெளிக்கும் போது எனக்கு காவலுக்கு வந்து நின்றுடும். பார்க்கலாம் இருங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் கதவை திறந்தாலே வந்து நின்றுடுங்க. வாசல் தெளித்து படிக்கோலம் போட்டாச்சுங்க. நார்மலாக போடுறத விட இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போ போய் ஃபஸ்ட்டு வேலை குளிச்சுட்டு அடுத்தது பூஜைக்கும் சமையலுக்கும் ஒரு ஒரு வேலையாக இன்றைக்கி ஆரம்பிக்க வேண்டியதாங்க. ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. இன்றைக்கி என் பையனோட பிறந்த நாள். இன்றைக்கி அவர் காலையிலே எழுந்து குளிச்சிட்டாரு. சுவாமிக்கு வந்து சிம்பிளாக விளக்கேற்றி ஒரு பால் பழம் வச்சு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிகிட்ருக்கோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி சாயந்தரம் தான் பூஜைலாம் பண்ண போகிறாங்க. காலையிலே வந்து பையன் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இன்றைக்கி சனி பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் விநாயகர் பூஜை எப்படி பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு பிள்ளையாருங்க. இது வந்து அம்மா வாங்கி கொடுத்த வெள்ளருக்கு பிள்ளையார். இதை எங்கள் இதுவும் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததாங்க. இதை எங்கள் மாமனார் வச்சு பூஜை பண்ண பிள்ளையார் ஃபோட்டோ அப்படின்றதுனால இதையும் வச்சு மஞ்சள் பிள்ளையார் வச்சு இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பூஜை பண்ணி பிரசாதம் வந்து கொழுக்கட்டை, பச்சை பயிரும் இந்த கடலப்பருப்பு பாயசம், வடை செஞ்சு சாமிக்கு வந்து எல்லா பழமும் வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணியாச்சுங்க. எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியா விநாயகர் பூஜை இன்றைக்கி வந்து நான் முடிச்சிட்டேங்க. இப்போதைக்கு மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு. அவங்க வந்து கடையிலேருந்து என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் கிளம்பி வந்துடுவாங்க சாப்பாட்டுக்கு. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு சாப்பாடு போடணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.